Hi friends, welcome to cinemarasigan. நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் இருக்க மலையாள படம். படத்தோட நேம் AnweshippinKandethum. இது ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி cinemarasigan சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா இந்த ரிவ்யூ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்படியே என்னோட பிளேலிஸ்ட்டில் போய் வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்டில் வீடியோஸ் போட்டுட்ருப்பேன். Old is gold, suggested movies, ஒரு பார்வை, இந்த மாதிரி கண்டென்ட்ஸில் போட்டுட்ருக்கேன். இது எல்லாத்தையும் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே cinemarasigan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி 90ஸ்ல நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் ஒரு கேஸை பேஸ் பண்ணியிருக்கும். படத்தோட செகண்ட் ஹாஃப் இன்னொரு கேஸை பேஸ் பண்ணியிருக்கும். படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபோட அவுட்லைனே சொல்கிறேன். படத்தோட ஹீரோவான டொவினோ தாமஸ் ஒரு யங்கான நியூ எஸ்ஐயா போலீஸில் ஜாயின் ஆகுறாரு. ஜாயின் ஆகிட்டு அவரோட ஸ்டேஷனில் நடக்கிற எல்லா விஷயங்களையும் பார்த்துக்கிறாரு. நெக்ஸ்ட்டு புத்திசாலித்தனமாக திங்க் பண்ணக்கூடியவர். இந்த மாதிரி இருக்க சூழ்நிலையில் டொவினோ தாமஸ் கிட்ட ஒரு கேஸ் வருது. அந்த கேஸ் என்னன்னா, அந்த ஊரில் இருக்க அவரோட சர்க்கிளில் இருக்க ஏரியாவில் ஒரு பொண்ணு மிஸ் ஆகிடுறாங்க. அந்த கேஸை அவர் எடுத்து இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் இந்த கேஸில் நம்ம கொஞ்சம் எதிர்பார்க்காம நடக்கிற விஷயங்கள் என்னென்ன, டொவினோ தாமஸ் இந்த கேஸை சால்வ் பண்ணாரா இல்லையா, செகண்ட் ஹாஃபில் அவருக்கு கொடுக்கப்படுற கேஸ் என்ன, எதனால் அந்த கேஸ் அவருக்கு கொடுக்குறாங்க, அந்த கேஸையே அவர் சால்வ் பண்ணாரா இல்லையாங்கிறத சொல்கிற படம் தான் AnweshippinKandethum. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பற்றி சொல்லணும்னா, ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் எனக்கு பட்டது படத்தோட ஸ்க்ரீன் பிளே. படத்தோட ஸ்க்ரீன் பிளே ஃபஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி நல்லாவே கொண்டு போயிருப்பாங்க. ஃபஸ்ட் ஹாஃபில் ஒரு ஸ்டோரி இருக்கும், செகண்ட் ஹாஃபில் ஒரு ஸ்டோரி இருக்கும். இதை பார்க்குறப்ப ஒரு சீரீஸில் ஒரு ஒரு எபிசோட் வரும்ல, அது மாதிரி ஃபஸ்ட் ஹாஃப் ஒரு எபிசோட், செகண்ட் ஹாஃப் ஒரு எபிசோட், அந்த மாதிரியே நம்ம கன்சிடர் பண்ணலாம். அதுக்கேற்ற ஸ்க்ரீன் பிளே கொண்டு வந்து எங்கேயும் போர் அடிக்காமல் கொண்டு போயிட்டாங்கன்னே சொல்லலாம். அடுத்து என்ன அடுத்து என்னங்கிறத இன்வெஸ்டிகேஷன் மோட்லேயே இந்த படத்தில் ஃபுல்லாகவே கொண்டு போயிட்டாங்க. நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ். எல்லாருமே சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா டொவினோ தாமஸ் ஃபஸ்ட்டு சொல்லலாம். அவரோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராகவே இருந்துச்சு. அவர் தான் இந்த படத்தை ஷோல்டர்லேயே தாங்கி கொண்டு போகிறான்னு சொல்லலாம். ஏன்னா படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் அவரோட பர்ஃபார்மன்ஸ் தான் இந்த படத்தை ஹோல்டு பண்ணும்.
அது மட்டும் இல்லாமல் அவருக்கு நடிக்கிறதுக்கு இந்த படத்தில் ஃபுல் ஸ்கோப்பும் இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி தான் இவரோட கேரக்டரை ஸ்ட்ராங்காகவே டிசைன் பண்ணியிருக்காங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு அவரோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஒரு ஒரு இடங்கள்ல ஒரு ஒரு மாதிரி அவரோட நடிப்பை வெளிப்படுத்துறதுக்கு ஏற்ற மாதிரி சீன்ஸை வச்சுருந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் படத்தோட ஸ்டார்டிங்கில் துடிப்பாக புதுசாக ஜாயின் ஆகிற எஸ்ஐ அப்படிங்கிற வகையில் அவரோட பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். அவரை பார்த்து சில இடங்கள்ல சண்டை போடுறவங்க நிறுத்திட்டு அவரை பார்க்க ஒரு மரியாதையோடு பார்க்குறப்ப அவருக்குள்ள ஒரு கம்பீரம் இருக்கும். அதே டைமில் உயரதிகாரிகள் வந்து அவரை டார்கெட் பண்ணி பண்ணுற சில விஷயங்களில் அவரோட ஏமாற்றம் ஒரு மாதிரி இருக்கும். தனக்கு மட்டும் ஏன் அப்படி நடக்குதுங்கிறத அவரோட பர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லாவே காட்டியிருப்பார். அதே மாதிரி இன்டர்வலுக்கு அப்புறம் வரப்ப அவரோட பர்ஃபார்மன்ஸ் ஒரு மாதிரி சட்டிலாக இருக்கும். அவர் மட்டும் இல்லாமல் படத்தில் நிறைய கேரக்டர்ஸ் வராங்க. எல்லாருக்குமே ஒரு ஸ்ட்ராங்கான பேஸ் லைனை வச்சு கேரக்டரை டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி அந்த ஆர்டிஸ்ட்டும் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது இந்த படத்தோட ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக். இந்த ரெண்டு டெக்னிக்கல் விஷயங்களும் படத்தோட ஃப்ளோக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஒளிப்பதிவுங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் வெவ்வேறு ஆங்கிள்ஸில் கேமராவை வச்சு சீன்ஸை கொண்டு வந்திருக்காங்க. Aerial shot, long shot, close up shot அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவு கேமராஸில் ஆங்கிள்ஸை யூஸ் பண்ணி ஒளிப்பதிவு பண்ணி படத்தோட ஃப்ளோவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். பேக்ரவுண்ட் மியூசிக்கும் அப்படி தான். இன்வெஸ்டிகேஷன் மோடு வரப்போ அதுக்கேற்ற மாதிரி சூப்பரான ஹைப்பான பேக்ரவுண்ட் மியூசிக்கை கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் இந்த படத்தோட நெகட்டிவ்ஸ் பற்றி சொல்லணும்னா எனக்கு நெகட்டிவ்னு பட்டது ஒன்று தான். அது என்னன்னா படத்தில் இருக்க ஸ்லோனஸ். படத்தோட ஸ்க்ரீன் பிளே போர் அடிக்காம தான் கொண்டு போயிருக்காங்க, ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி. ஆனால் படத்தோட பேஸில் ஒரு ஸ்லோனஸ் இருக்குது. சீன்ஸ்லாம் ரொம்ப பெருசாக போகிற மாதிரி இருக்கும். ஸோ படம் ஃபுல்லாக ஒரு மாதிரி ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். இது சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகலாம், சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகாமல் போகலாம். ஓவராலாக சொல்லணும்னா உங்களுக்கு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் ட்ராமாஸ் பிடிக்கும்னா உலக படங்கள்லாம் நீங்கள் விரும்பி பார்ப்பீங்க. மலையாள படங்களும் எனக்கு பிடிக்கும்னா நீங்கள் இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் கிடையாது, கிரைம் இன்வெஸ்டிகேஷன் ட்ராமா தான். படம் ஸ்லோவாக தான் போகும், ஆனால் எந்த இடத்துலையும் போர் அடிக்காது. ஸோ அதை மனசில் வச்சுட்டு பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.